அன்புள்ள நண்பர்களே, மிளகு என்பது இந்தியாவின் ஐம்பது மிளகு வகை தோன்றிய ஒன்று. சொன்னால் நம்பமாட்டீங்க. நம்ம நாட்டில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐம்பது வகை மிளகுகள் பயிரிடப்பட்டு வந்துள்ளது. இன்றைக்கி உலகம் எல்லாம் பயன்படுத்தப்படுகின்ற இந்த masala இந்தியாவின் பெருமையாகவே இருக்குது. மிளகிற்கு உலகம் முழுவதும் சுமார் ஏகப்பட்ட கிராக்கி உள்ளது. இது வெப்பமண்டல பகுதியில் மட்டும்தான் சிறப்பாக வளரும். மிளகுல உள்ள பெப்பைரின் என்ற இயற்கை மூலப்பொருள் வந்து ஜெரிமானத்துக்கு உதவுறதோடு உலகு உடலுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் செயல்படுது. அதனால தான் இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மசாலாக்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மிளகு இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி பயிர்களில் ஒன்றாகும். வருடந்தோறும் பில்லியன் டாலர் வருமானத்தை உருவாக்கும் இந்த masala நம்ம நாட்டில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. அதனால தான் மிளகு என்பது ஒரு சாதாரண masala அல்ல, இந்தியாவின் வரலாறு, ஆரோக்கியம் மற்றும் பொருளாதாரத்தின் அங்கமாக இது திகழ்கிறது.